Madurai AIIMS என்ன ஆனது என ஒன்றிய அமைச்சரிடம் கேட்டதற்கு கற்பனை காட்சிகளை உருவாக்கி அளித்திருக்கும் ஒன்றிய அரசு. இதற்கே பத்தாண்டுகளா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்து புறக்கணிப்பு. தேசிய கீதம் மட்டுமே இசைக்கப்பட்டதால் சர்ச்சை. கீழடி ஆய்வறிக்கை விவகாரத்தில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் நாளை மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை வீரகனூரில் பெருந்திரளாக கூடிடுவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு. ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டின் உணர்வை வெளிப்படுத்துவோம், அவர்களை திருத்துவோம் என்றும் உறுதி. கீழடி அகழாய்வு தொடர்பான தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணனை பணியிட மாற்றம் செய்த ஒன்றிய அரசு. தமிழர் நாகரிகத்தின் பழமையையும் தொன்மையையும் இரட்டடிப்பு செய்ய ஒன்றிய பாஜக அரசு முயற்சி. அதிமுக முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனின் மகன் மோசடி வழக்கில் கைது. பதினேழு கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் தூத்துக்குடி மாமன்ற அதிமுக உறுப்பினராக இருக்கும் ராஜாவை கைது செய்து காவல்துறை நடவடிக்கை. அகமதாபாத்தில் மருத்துவக் கல்லூரி விடுதி மீது விமானம் விழுந்து நொறுங்கிய விபத்து. விடுதி மாடியில் இருந்து மாணவர்கள் கீழே குதித்து உயிர் தப்பும் புதிய வீடியோ வைரல். உடன்பிறப்பே வா தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் கலந்துரையாடல். கட்சியின் ஆக்கப்பணிகள், தேர்தல் செயல் திட்டங்கள் குறித்து ஆலோசனை. சிவகங்கை மாவட்டத்தில் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற அரசு திட்ட பணிகளை தொடங்கி வைத்தார் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin. புதிய திட்ட பணிகளுக்கும் அடிக்கல். இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். பணியிடத்தில் விபத்து ஏற்பட்டு மரணமடையும் கட்டுமான தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கான நிவாரணத் தொகை உயர்வு. ஐந்து லட்சம் ரூபாயில் இருந்து எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி அரசாணை வெளியீடு. ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் துவக்கி வைத்தார். கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாகும். நடிகர் ரஜினிகாந்த் அறிவிப்பு.
வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் ஒரே நேரத்தில் இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல்.